ஹலோ ஃப்ரெண்ட், இப்போ வந்து நம்ம ரெண்டு சொரக்காய் வச்சு இப்போ கூட்டு பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான பொருளெல்லாம் இங்கே வச்சுக்கிறேன். சின்ன வெங்காயம் ஐம்பது கிராம் சின்ன வெங்காயம் எடுத்துருக்கிறேன். அஞ்சு பச்சை மிளகாய் எடுத்துக்கிறேன். ஒரு தக்காளி எடுத்துருக்கிறேன். ஒ ஒம்பது பல் பூண்டு எடுத்துருக்கேன், நாட்டு பூண்டு. அரை மூடி தேங்காய் எடுத்துக்கிறேன். இதை வச்சு நம்ம சொரக்காய் கூட்டு எப்படி செய்கிறதுன்னு சொல்லி நம்ம இப்போ பார்ப்போம். வாங்க வீடியோவில் போ.
இப்போ வந்து எண்ணெய் ரெண்டு ஸ்பூனு எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு ஒரு ஸ்பூனு, உளுந்து ஒரு ஸ்பூனு, கடுகு ஒரு ஸ்பூனு, உளுந்து ஒரு ஸ்பூனு எடுத்துக்கிறேன். இப்போ ரெண்டு சொரக்காய் வெட்டி வச்சுக்கிறேன். அதையும் சேர்த்து இந்த வெங்காயம், மிளகா, கடுகு, பூண்டு இதெல்லாம் போட்டிருக்குது. இதோட சேர்த்து நம்ம நல்லா வதக்கணும். இந்த சொரக்காய் வந்து ப்ரெஷருக்கு, சுகருக்கு ரொம்ப நல்லது. வாரத்தில் ஒரு முறையாவது நம்ம வந்து இந்த சொரக்காயை சாப்பிடணும்.
ம் இப்போ வந்து நம்ம வந்து ஒரு ஸ்பூனு உப்பு போட்டுக்கலாம். அது கூடவே நம்ம கருவேப்பிலை கருவேப்பிலை தழை, அந்த கொத்தமல்லி தண்டு இதெல்லாம் நம்ம வந்து போட்டுக்கலாம். அதோடவே வந்து தக்காளி ஒரு தக்காளி வெட்டி வச்சேன். அந்த ஒரு தக்காளியும் சேர்த்து நம்ம போட்டுக்குவோம். போட்டுட்டு அந்த உப்பு போட்டதுனால நல்லா கிளறி விடணும். இப்போ மூடியை போட்டுக்கலாம். இப்போ கடுகு பொரிஞ்சிருச்சு. இப்போ வெங்காயம், பச்சை மிளகா இப்போ போட்டுக்கலாம். அதே கிண்டி விடணும், கிளறி விடணும்.
இது எது எனக்கு தெரியுமா காமிக்குது?
அப்படியே பூண்டு நான் ஒம்பது பூண்டு எடுத்து வச்சுக்கிறேன். அதையும் சேர்த்து போட்டு தொலாவிக்கலாம்.
இது எதை குறிக்குது? இன்னைக்கு வளபரி எதை குறிக்குது?
கொஞ்சம் இங்கே வந்து எடுக்கணும், இங்கே எந்திரிச்சு நின்று. இப்போ வந்து நல்லா வெந்துருச்சு. நல்லா பொரியல் நல்லா வெந்துருச்சு. ம் சொரக்காய் நல்லா சூப்பராக ஆயிடுச்சு. இப்போ இதுக்கு மேலே வந்து இந்த தேங்காய் பூவை போட்டு இந்த தேங்காய் பூவை நம்ம வந்து உள்ளே போட்டுக்கலாம். இது தண்ணியை ஒரு சொட்டு கூட தண்ணி விடாது, விடக்கூடாது. அதையே மூடி வச்சோம்னாக்கா நம்ம நல்லா அந்த கொல கொலன்னு நல்லா தண்ணி விட்டுரு கூட்டு மாதிரி நல்லா தேங்காய் போட்டோம்னாக்கா கூட்டு ம கூட்டு அளவுக்கு நம்மளுக்கு ஆயிரும். இப்போ வந்து சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி சொரக்காய் கூட்டு நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். பாய்.